THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மதுரை பாஜக மேற்கு மாவட்ட அவனியாபுரம் பகுதியில் பாஜக மண்டல அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் தலைமை வகித்தார். பெருங்கோட்டை பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமான், இளைஞரணி மாநில தலைவர் எஸ் ஜி சூர்யா, மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம், இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் ஆதித்யா, வழக்கறிஞரணி நிர்வாகி ஐயப்பராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் மன்ற தலைவர் கதிரேசன், மண்டல பார்வையாளர் பாரதிராஜா, பொதுச் செயலாளர் அக்னிராஜ், கோனேரி ராமன், பொருளாளர் தனபால் மற்றும் அனைத்து மாவட்ட மண்டல நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கட்சி புதிய அலுவலக திறப்பு விழாவை முன்னிட்டு பாஜக கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.